அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நாம மகாபாரத கதாபாத்திரங்களில் மிக மிக முக்கியமானவரும் அதே சமயம் மா வீரர்களில் ஒருவருமாக விளங்கக்கூடிய கர்ணனின் அம்சத்தில் பிறந்த மிக முக்கியமான 3 ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்னைக்கு நாம இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். ஆமா நண்பர்களே, நாம இப்ப இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இந்த 3 ராசியில் பிறந்த நபர்களுக்கும் கர்ணனுடைய இயல்புகளும் குணாதிசயங்களும் பண்பு நலன்களும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா கர்ணன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கொடை கொடுப்பதில் மிகச்சிறந்த கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நட்புக்கு இலக்கணம் அப்படின்னாலே அது கர்ணன் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயம் மா வீரர்கள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த வீரராக விளங்கியவர் தான் கர்ணன் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதனால இப்படிப்பட்ட கர்ணனுடைய அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதிரியான இயல்புகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுது. அதனால கர்ணனுடைய அம்சத்தில் பிறந்த அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இந்த பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையிலும் முழுமையாக பாருங்க. அது கூடவே இந்த பதிவை நீங்க முழுமையாக பார்த்து உங்களுடைய ராசிகள் இந்த பதிவில் இடம்பெற்றிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கர்ணனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல கர்ணன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி ரெட் கலர் கார்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு கர்ணனா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க முழுமையாக பதிவை பார்க்கலாம். பொதுவாவே நண்பர்களே, இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய காவியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் Krishna தொடங்கி சகுனி வரைக்கும், பாண்டவர்கள் தொடங்கி கௌரவர்கள் வரைக்கும் ஏராளமான வீரர்களையும் குருதேவர்களையும் பெண் கதாமாந்தர்களையும் கொண்ட மிகப்பெரிய ஒரு இதிகாசம் தான் இந்த மகாபாரதம். அந்த வகையில் இந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே ஒவ்வொரு தனிப்பட்ட ராசி நட்சத்திரங்களில் பிறந்திருக்கார்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. உதாரணமா பார்த்தோம் அப்படின்னா மகாபாரதத்தின் மிக மிக முக்கியமான நபரான krishna பரமாத்மா ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரத்தில் அவதரித்திருக்காரு. அதனாலதான் நண்பர்களே, இந்த ரிஷப ராசியில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு krishna பரமாத்மாவுடைய அம்சங்களும் இயல்புகளும் இருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் தான் அர்ஜுனன் பிறந்திருக்காரு. அதனாலதான் தனுசு ராசியில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு அர்ஜுனனுடைய இயல்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இப்படித்தான் நண்பர்களே, இந்த மகாபாரதத்தில் ஏராளமான கதாபாத்திரங்களும் ஏராளமான ராசி நட்சத்திரங்களும் இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில் தான் மிக மிக முக்கியமான கதாபாத்திரமாக விளங்கக்கூடிய கர்ணனும் ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான 3 ராசிகளுக்கு இந்த கர்ணனுடைய ஆதிக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதனாலதான் கர்ணனுடைய ஆதிக்கம் நிறைந்த அந்த 3 ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத இப்ப நாம பார்க்கலாம். நண்பர்களே, என்னோட மனதுல நீண்ட காலமாக இருந்த ஒரு மிகப்பெரிய கர்ணனை பற்றிய ஒரு உண்மையையும் இங்க நான் பதிவு செய்ய விரும்புறேன். அதாவது பெரும்பாலும் கர்ணனை பிடிக்காத நபர்கள் இருக்கவே முடியாது. அப்படி இருந்தாலுமே இன்னைக்கு பார்க்கக்கூடிய சோசியல் மீடியாவுல ஏராளமான நபர்கள் கர்ணனுக்கு எதிரான பதிவுகளையும் பதிவிட்டிருக்காங்க. அதாவது கர்ணன் அப்படின்னாலே ஒரு கெட்டவன் அப்படின்னு சொல்லியும் துரியோதனனுக்கு துணை போனவன் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அதனாலேயே கர்ணன் அப்படின்னா ஒரு கெட்ட கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில நபர்களுடைய மனதில் மட்டும் ஒரு சில பிம்பங்கள் உண்டாகி இருக்கு. ஆனா கர்ணனை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அனைவருக்குமே கர்ணனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது என்ன அப்படின்னா, கர்ணனை பற்றிய உண்மையான ரகசியங்கள் மகாபாரதத்தின் மூல நூலான வியாச மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது மகாபாரதத்தின் மிக முக்கியமான கதாபாத்திரமான krishna பரமாத்மா 3 தடவைகள் மகாபாரதத்தில் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதில் முதல் முறையாக பாண்டவர்களுடைய சமாதான தூதுவனாக krishna அஸ்தினாபுரம் வந்த சமயம் துரியோதனன் தன்னுடைய ஆணவத்தின் காரணமாக krishna ஐ சிறைப்பிடிப்பாரு. அந்த சமயம் அஸ்தினாபுர மாளிகையில் krishna தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து அங்குள்ள அனைவரையுமே பயம் கொள்ள செய்திருப்பாரு. அடுத்ததா இரண்டாவது தடவையாக மகாபாரத குருட்சேத்திர போர் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி அர்ச்சுனன் தொய்விட்டிருந்த சமயம் krishna தன்னுடைய விஸ்வரூபத்தை அர்ச்சுனனுக்கு காட்டி அர்ச்சுனனுடைய பயங்களை போக்கியிருப்பாரு. ஆனா இப்ப எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 2 விஸ்வரூபங்களுமே ஒரு வாட்டி மற்றவர்களை பயமுறுத்துவதற்காகவும் இரண்டாவது தடவையாக அர்ச்சுனனுக்குள் இருந்த பயத்தை போக்குவதற்காகவும் எடுக்கப்பட்டதாக இருக்கும். ஆனா மூணாவது தடவையாக krishna எடுத்த விஸ்வரூபந்தான் krishna தானாகவே மனமுகந்து மகிழ்ச்சியோடு எடுத்த ஒரு விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது குருட்சேத்திர போரில் கர்ணன் அர்ச்சுனனால் வீழ்த்தப்பட்ட மறுகணம் உயிர் போக முடியாமல் துடித்துக் கொண்டே இருப்பாரு. எதனால அப்படின்னா அவர் செய்த புண்ணியங்கள் அவருடைய உயிரை கொல்லாமல் பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால krishna ஒரு அந்தணராக வேடம் தரித்து வந்து krishna உடைய புண்ணியத்தின் கணக்குகள் அனைத்தையுமே தானமாக வாங்கிடுவாரு. வாங்கிய மறுகணம் மனம் குளிர்ந்து போன krishna தன்னையும் அறியாமல் தன்னுடைய விஸ்வரூபத்தை மகிழ்ச்சியோடு எடுத்து கர்ணனுக்கு காட்டியிருப்பாரு. அந்த விஸ்வரூபத்தை எடுத்த மறுகணமே அந்த விஸ்வரூபத்தை பார்த்த கர்ணன் மகிழ்ச்சியோடு இறந்து போயிருப்பாரு. இதனாலதான் krishna உக்கு மிகவும் பிடித்த கதாபாத்திரங்களில் ஒருவராக கர்ணன் இன்றளவும் விளங்கிட்டு இருக்காரு.
அதனால நண்பர்களே, கர்ணன் அப்படின்னா கெட்டவன் அப்படிங்கிறது அர்த்தமே கிடையாது. மிகச்சிறந்த ஒரு நல்லவன் அப்படின்னு தான் நான் என்ன பொறுத்தளவுல சொல்லியே ஆகணும். இப்ப நாம அந்த 3 ராசிக்காரர்களும் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்களே, நாம முதல்ல பார்க்கக்கூடிய கர்ணனுடைய அம்சத்தில் பிறந்த ராசி சிம்ம ராசிக்காரர்கள். இது எதனால அப்படின்னா கர்ணன் அப்படிங்கிறவரு சூரிய தேவனுடைய மகன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சிம்ம ராசி மட்டும்தான் சூரிய தேவனுடைய பரிபூரணமான ஆதிக்கமும் நிறைந்த ஒரு ராசியாக விளங்குது. அதே சமயம் கர்ணனுடைய ஜாதகத்தில் லக்கணம் வரக்கூடிய இடமும் இந்த சிம்ம ராசி தான். அதாவது தெளிவா பார்த்தோம் அப்படின்னா கர்ணனுடைய லக்கணம் தான் சிம்ம லக்கணமோ தவிர கர்ணனுடைய ராசி கிடையாது. நிறைய பேரும் சிம்ம ராசியில் தான் கர்ணன் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா சிம்ம லக்கணத்தில் தான் கர்ணன் பிறந்திருக்காரு. அதனாலதான் இந்த சிம்ம ராசியில் பிறந்த நபர்களுக்கு கர்ணனுடைய இயல்பான கொடை கொடுக்கும் திறன், தலைமைத்துவ பண்பு, அதிக துணிச்சல், வீரம், அது மட்டும் இல்லாம நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பண்புகளும் அதிகமாகவே காணப்படுமா. அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த இரக்க குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அனைவருக்கும் உதவக்கூடிய பண்பு இயற்கையாகவே இவர்களிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொதுவாகவே சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை பண்பும் தலைமைத்துவ பண்பும் இயல்பாகவே இருப்பதற்கான காரணம் அவர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கமும் கர்ணனுடைய இயல்புகளும் குடிகொண்டிருப்பதால் தான் இந்த மாதிரியான இயல்புகள் இவர்களிடம் இருக்கா. அதனால சிம்ம ராசியில் பிறந்த நபர்கள் சூரிய வழிபாடு செய்வது ரொம்பவுமே நல்ல பலன்களையும் உங்களுக்கு கொடுக்குமா. அடுத்து நாம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசி. இந்த கும்பராசியில் பிறந்த நபர்களுக்கு எதனால கர்ணனுடைய இயல்புகள் இருக்கு அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முதலாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதங்கள் இந்த கும்ப ராசியினுள் வருவதனால் இந்த கும்பராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்குமே மிகச்சிறந்த நல்ல பலன்கள் உண்டாவதோடு மட்டுமில்லாமல் கர்ணனுடைய இயல்புகள் அனைத்துமே குடிகொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எத்தனை பேரு கும்பராசியில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் நிச்சயமாக அந்த கர்ணனுடைய மறு வடிவமாகவே விளங்குவீர்கள் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. அடுத்து நாம கடைசியா மூணாவதா பார்க்கக்கூடிய கர்ணனின் இயல்புகள் பொருந்திய ராசிக்காரர் மீன ராசிக்காரர்கள். இது எதனால அப்படின்னா இந்த மீன ராசியில் தான் அந்த கர்ணனே பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம் இந்த மீன ராசிக்குள் தான் சஞ்சாரம் செய்கிறது. அதனால கர்ணன் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சிம்ம லக்கணத்தோடு பிறந்திருக்காரு. அதனாலதான் கர்ணனுமே தன்னுடைய வாழ்வில் மிகச்சிறந்த துணிச்சல்காரராகவும் வீரராகவும் அதே சமயம் நட்புக்கு அதிகாரமாகவும் இலக்கணமாகவும் விளங்கிய ஒரு நபராகவும் இருந்திருக்காரு.
அதனால இந்த மீன ராசியில் பிறந்த நபர்களும் தன்னுடைய வாழ்வில் எவ்வளவுதான் துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தாலும் அந்த இறைவனுடைய பார்வை பெற்றவர்களாகவும் தன்னுடைய வாழ்வில் என்னதான் துன்பம் வந்தாலுமே தன்னுடைய லட்சியங்களை நோக்கி நகரக்கூடிய மன வலிமை கொண்டவர்களாக இருப்பாங்களாம். அதனால மீனராசிக்காரர்கள் யாராச்சும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் எத்தனை மீனராசிக்காரர்கள் இந்த பதிவை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி. சரி நண்பர்களே, இன்னைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். அடுத்ததா எந்த மகாபாரத கதாபாத்திரத்தினுடைய ராசி நட்சத்திரம் பற்றி பேசலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.